வலையொலி அன்பர்களுக்கு எனது அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்று நாம் அனைவரும் ஆத்ம ரீதியான பார்வையை ஆன்மீகத்தில் நாம் எவ்வாறு பார்க்கலாம் அல்லது அறிவு ரீதியில் எவ்வாறு சிந்திக்கலாம் என்று ஒரு சொல்லை கொண்டு பறைசாற்றலாம் என எண்ணுகிறேன். அதன் அடிப்படையில் பிரக்ஞை என்ற சொல்லானது உலகளாவிய ரீதியில் மிகப்பெரிய ஒரு வரலாற்று சொல்லாக காணப்படுகிறது. ஏனென்றால் அண்மை காலத்தில் தான் பிரக்ஞை தொடர்பாக பல்வேறுபட்ட ஆய்வுகள் நடைபெற்ற வண்ணம் காணப்படுகிறது. பிரக்ஞை என்றால் தமிழ்படுத்தப்படும் பொழுது அதனை அறிவு ரீதியாக அல்லது விழிப்புணர்வு அல்லது தொட்டுணரப்படக்கூடிய ஒரு உயர்வான நிலையும், பிரக்ஞை என்றால் ஒரு அதிர்ச்சியான தனது மாற்றத்துக்கு உட்பட்டப்படக்கூடிய ஒரு சொல்லாகவும், பிரக்ஞை என்றால் மூளையில் இடம்பெறக்கூடிய மாபெரும் ஒரு சக்தியாகவும் ஒரு ஒளி ரூபமாகவும் சொல்லப்படுகிறது. ஆம், இந்த பிரக்ஞையை நாம் சற்று ஆழமாக பார்க்கப்படும் பொழுது ஆண் பெண் இரு நபர்களிடமே பிரக்ஞை காணப்படுகிறது. ஆணிடம் காணப்படுவது பிரக்ஞையாகும், அதாவது விழிப்புணர்வு நிலை. பெண்ணிடம் காணப்படுவது விழிப்பு நிலை இல்லாத தன்மை, பிரக்ஞை இன்மையாகும். அதனால் தான் அனைவருமே அண்டத்தின் புள்ளியின் அடிப்படையில் பார்ப்பதற்கு, அனைவரும் ஆத்மா என்ற ஒரு அடிப்படையில் பார்ப்பதற்கு எமது அறிவு ரீதியான, ஞான ரீதியான, அனுபவ ரீதியான புரிதல்கள் மிக மிக அவசியமானது. ஆண் எப்போதும் பிரக்ஞையாகவும் பெண் எப்பொழுதும் பிரக்ஞை இன்மை, அதாவது விழிப்புணர்வு என்று கொள்ளலாம். விழிப்பு உணர்வு இல்லாத நிலையில் ஒரு பெண் காணப்படுபவளாகவும் எப்பொழுதும் ஒரு விழிப்புணர்வு நிலையில் ஆண் காணப்படுவதாக காரணமாக ஒரு ஆணானவர் எப்பொழுதுமே பிரக்ஞையை பிடித்து கொண்டிருக்கிறார். அதாவது பிரக்ஞை இன்மையை அவர் பிடித்து கொள்ள விரும்பவில்லை. அதனால் ஒரு ஆணிடம் மென்மைத்தன்மை, பெண்மைத்தன்மை, நேர்மையான தன்மை காணப்பட மாட்டாது. ஆனால் பிரக்ஞை இன்மையை நோக்கி அவர் சென்றால் அவரிடம் காணப்படுவது ஓர் பெண் தன்மை. அதனால் ஆழமாக நேசிக்கப்படக்கூடிய ஒரு ஆணானவர் தியானத்தின் ஆழமாக செல்லப்படும் பொழுது பிரக்ஞைக்கும் பிரக்ஞை இன்மைக்கும் இடையிலான ஒரு சமநிலையை பேணுவார். அப்பொழுது ஒரு ஆணிடம் காணப்படும் பெண்மையானது வெளிப்படும். எனவே ஒரு பெண் தன்மையை வெளிக்காட்டாமல் இருப்பதற்காகவே பல்லாண்டு காலமாக ஆணாதிக்க சமுதாயம் ஒன்று கட்டமைக்கப்பட்டு வருகின்றது. அதாவது தனது பெண்மை இன்மை நிலையை அடக்குவதற்காக வெளியில் காணப்படக்கூடிய பெண்களை அதிகமாக தடுக்கப்பட்டவர்களாகவும் அடிமைப்படுத்தப்பட்டவர்களாகவும் ஆண் சமுதாயம் காணப்பட்ட நிலையிலே தியானத்தின் ஆழமாக செல்லப்படக்கூடிய ஒரு ஆணினுடைய நிலைப்பாட்டில் பெண் தன்மை வெளிப்படும் பொழுது இரண்டுமே சமப்படுத்தப்படும்.
அவ்வாறான காட்சி நிலையே நாம் பெண்களிடமும் காணப்படலாம். அதாவது பார்ப்பதற்கு பெண்ணாக காணப்பட்டாலும் அவர்களிடம் சில நேரங்களில் அழகின்மை தன்மையும் கடுமையான தன்மையும் ஒரு வகையான முரட்டு தன்மையும் காணப்படும். இவர்கள் மகான்களின் புதிய பெண் வடிவம் என்று கூட நாம் அழைத்து கொள்ளலாம் என்று ஆசாரியார் ரஜினிஷ் கூட கூறுகிறார். எனவே அறிவுஜீவி பெண்கள் மிகவும் பதட்டமாகவும் மிகவும் முரட்டுத்தனமாகவும் பேசுவதற்கு அவர்களிடம் இயல்பான பெண் தன்மை, இயல்புணர்ச்சி தன்மை இல்லாமல் போய் அவர்களிடம் பிரக்ஞை நிலை, விழிப்புணர்வான ஒரு நிலைக்கு அவர்கள் வந்து விடுகின்றார்கள். எனவே ஆன்மீகத்திலே இந்த பிரக்ஞை என்ற சொல்லை எடுத்து ஆழமாக நோக்கப்படும் பொழுது சமநிலையை ஆணும் பெண்ணும் பெறுவதற்காக பிரக்ஞை, பிரக்ஞையின்மை இந்த இரண்டு சங்கமங்களும் ஏற்பட வேண்டும். இவ்வாறு இரண்டு சங்கமமும் ஏற்படும் பொழுது மட்டுமே ஒரு நபரை நாம் பார்க்கப்படும் பொழுது ஆணாக பார்க்க தேவையில்லை, பெண்ணாகவும் தேவையில்லை. ஆணாகவும் பார்க்கப்படும் நிலை ஏற்படாது, பெண்ணாகவும் பார்க்கப்படும் நிலை ஏற்படாது. எனவே ஒரு ஆத்ம நிலை ஏற்படும். இதன் காரணமாகத்தான் உலகத்தில் மேலேத்தேய கலாச்சாரத்தை அடிப்படையாக கொண்ட நபர்கள் இன்று அதிகமாக ஆன்மீக நாட்டம் செல்லுகிறார்கள். காரணம், மேலேத்தேய நாடுகளில்தான் ஆண் பெண் சரிநிகர் சமம் என்ற ஒரு கோட்பாடு எல்லாம் ஆரம்ப காலத்தில் தோற்றுவிக்கப்பட்டு மிகவும் இன்று உயர்வாக ஆண் பெண் என்ற வேறுபாடு இல்லாமல் எல்லோரும் எல்லாம் அடையலாம் என்ற ஒரு நிலைக்கு வந்ததன் பிறகு இன்று மேலேத்திய கலாச்சாரத்தை கொண்ட மக்களானவர்கள் ஆசியா போன்ற கீழேத்திய கலாச்சார நாடுகளை கொண்ட நாடுகளுக்கு இடம்பெயர்கிறார்கள் ஆன்மீக ரீதியாக. உலகத்தில் எப்பொழுதுமே மாற்றத்துக்கு உட்பட தயாராக இருப்பது மேற்கத்திய நாடுகளாகும். அதனால்தான் அங்கு கால் மார்க்ஸாக இருக்கட்டும், அல்லது சிக்மண்ட் ஃப்ராய்டாவாக இருக்கட்டும், அல்லது நீட்சேவாக இருக்கட்டும் என்று பல்வேறுபட்ட அறிஞர்கள் தோற்றம் பெற்றார்கள். ஆனால் கிழக்கு ஆசியா என்று சொல்லப்படக்கூடிய இந்த ஆசிய பிரதேசம் அவ்வாறு காணப்படுவதில்லை. அவ்வாறான கார்ல் மார்க்ஸ், நீட்சே போன்ற நபர்கள் இங்கு தோற்றமளிக்காததுக்கு பிரதான காரணம் அந்த பிரக்ஞை நிலை மிக ஒரு பரந்த அளவிலான ஒரு விழிப்புணர்வு நிலை ஏற்படவில்லை. அந்த விழிப்புணர்வானது பல்வேறுபட்ட வகையில் சொல்லப்படுகிறது. மனிதனுக்கும் மூளைக்கும் பிரக்ஞைக்கும் என்ன தொடர்பு காணப்படுகிறது, மனிதனுக்கும் மனிதனுக்கும் பிரக்ஞை என்ன கூறுகிறது, மனிதனுக்கும் காலத்துக்கும் பிரக்ஞை என்ன கூறுகிறது, பிரக்ஞை என்பது எவ்வாறான ஒரு நிலைப்பாடு என்று உலகளாவிய ரீதியில் உலா வந்து கொண்டிருக்கும் இந்த கால பகுதியிலே ஆன்மீக ரீதியாக நாம் பார்க்கப்படும் பொழுது ஒரு ஆணானவன் அதீதமாக தியானத்தில் ஈடுபட தேவையில்லை. அவர் அதீதமான அன்பில் ஈடுபடும் பொழுதுமே அங்கு தியானம் பிறக்கிறது. ஒரு பெண்ணானவள் அதீதமான அன்பில் ஈடுபட தேவையில்லை, அவர் அதீதமான தியானத்தில் ஈடுபடும் பொழுது அங்கு அன்பு பிறக்கிறது. எனவே ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையில் இவ்வாறான ஒரு தோற்றப்பாடு காணப்படுகிறது என்றால் நேசத்தில் துவங்கி தியானத்தில் முடிவதும், தியானத்தில் துவங்கி நேசத்தில் முடிவதுமாக காணப்படுவதே ஒரு ஆத்ம உணர்வு நிலையை கொண்டு வரும் என்பது குறிப்பிடக்கூடிய ஒரு விஷயமாகும். எனவே இன்றைய காணொலியை பார்த்து கொண்டிருப்பவர்கள் ஏதாவது ஒரு பிரக்ஞை நிலையை நீங்கள் பெற்றிருப்பீர்கள். அதனால் உங்களிடம் ஏதோ ஒரு விழிப்புணர்வு நிலை ஏற்பட்டிருக்கும். இதனால் இந்த வையகத்தில் எவ்வாறு ஆண் பெண் என்ற ஒரு தோற்றப்பாடு காணப்பட்டது என்று நாம் அறிந்து கொள்ளலாம்.
இந்த வையகத்தில் வருகை தந்த மகாவீரர்களாக இருக்கட்டும், அல்லது புத்தராக இருக்கட்டும், அல்லது ஜீசஸாக இருக்கட்டும், அனைவரும் அன்றைய காலகட்டத்தில் வாழப்படக்கூடிய மனிதர்களுக்கு ஒத்திசைவாகவே வாழப்பட வேண்டியது காலத்தின் கட்டாயமாக இருந்தது. காரணம், அவ்வாறு வாழப்படவில்லை இல்லை என்றால் அந்த வாழ்க்கையானது ஒரு வகையில் மிகப்பெரிய ஒரு அவல நிலையை கொண்டு வந்திருக்கும். ஆனால் அவர்களும் கூட ஒரு வகையான பிரக்ஞை நிலையில் காணப்பட்டார்கள். அது சமநிலை என்று சொல்லப்படுகிறது. எனவே சமநிலையாக வாழ்வோம், அனைவரையும் ஆத்மாவாக பார்ப்போம் என கேட்டுக்கொண்டு இந்த காணொலியை பார்த்து கொண்டிருப்பவர்கள் ஏனைய சகோதரர்களுக்கும் இதனை ஷேர் செய்து ஆன்மீக ரீதியான சேவையிலே நீங்களும் இணைந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.